இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி அமாவாசை தினம் ஆடி எட்டாம் தேதி, ஆங்கில தேதிப்படி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வருதுங்க. இந்த ஆடி அமாவாசையில் என்னென்னலாம் செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், யார் செய்யணும், இது மாதிரியான சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. முதல்ல ஆடி அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு தொடங்கி ஆங்கில தேதிப்படி நம்ம பார்க்கும்போது ஜூலை இருபத்தி நாலு அதிகாலை ரெண்டு இருபத்தி எட்டு ஏஎம்னே வச்சுக்கலாம். அப்போ தொடங்கக்கூடிய அமாவாசை ஜூலை இருபத்தி ஐந்து அதிகாலை பன்னிரெண்டு நாற்பது ஏஎம்க்கு முடியுதுங்க. ஜூலை இருபத்தி நான்காம் தேதியான வியாழக்கிழமை முழுவதும் அமாவாசை திதி தான் இருக்கு. ஸோ இப்போ அமாவாசை எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து ஆடி அமாவாசையுடைய முக்கியத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு வருடத்துல தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னிரெண்டு. அந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அமாவாசை வரும். சில மாதங்கள்ல ரெண்டு அமாவாசை கூட வரலாம். நம்ம சராசரியா ஒரு மாதத்துக்கு ஒரு அமாவாசைங்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். அப்ப பன்னிரெண்டு அமாவாசைகள் வரும். பன்னிரெண்டு அமாவாசைகள்லையும் பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த அமாவாசையா மூன்று அமாவாசைகள் சொல்லப்படுது. தை அமாவாசை, அடுத்து ஆடி அமாவாசை, மூன்றாவதா புரட்டாசி அமாவாசை. அதாவது தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம், இந்த மூன்று மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை திதியில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற அமாவாசை நாளாக சொல்லப்படுது. அப்போ மற்ற அமாவாசைகள்ல கொடுத்தா பயனில்லையா சார் அப்படின்னு கேட்டா, சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, பன்னிரண்டு அமாவாசைகளுமே உங்களால முடிஞ்சா நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். எல்லா அமாவாசை நாட்களிலும் நம்மளுடைய பித்ருக்களான முன்னோர்கள் நம்மை தேடி நம் வசிக்கும் இடத்திற்கு, நம் வீட்டிற்கு நிச்சயம் வருகிறார்கள். அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. கோலம் தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடியது, பித்ருக்களை தடை செய்யக்கூடியது. இது மாதிரியான நம்பிக்கைகள்லாம் இருக்கு. அப்போ உங்களால ஒரு வருடத்தில் ஏற்படக்கூடிய பன்னிரண்டு அமாவாசைகளுக்கும் திதி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். ரொம்பவே நல்ல விஷயம். பன்னிரண்டு அமாவாசைகளும் கொடுக்க முடியாதவர்கள் மூன்று அமாவாசைகள், தை, புரட்டாசி, ஆடி, இந்த மூன்று அமாவாசைகள் கொடுப்பது சிறந்தது. இந்த மூன்று அமாவாசையும் கொடுக்க முடியாதவர்கள் உங்க முன்னோர்கள் இறந்த அந்த திதி வருஷத்துல ஒரே ஒரு நாள் வரும். அந்த திதி அன்னைக்கு நிச்சயமாக தர்ப்பணம் கொடுக்கிறது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் ரொம்பவே நல்லது. இதை நீங்க தவற விட்டீங்க அப்படின்னா நீங்களும் உங்க சந்ததிகளும் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், சிரமங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். நிறைந்த ஆயுளில் இறந்திருந்தாலும் சரி, மத்தியம ஆயுள், அற்ப ஆயுள், இப்படி எந்த ஆயுளில் இறந்திருந்தாலும் இல்ல நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இறந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் இருக்கிற வரைக்கும் அந்த திதி வந்து கொடுக்கணும். அடுத்த விஷயம், இந்த திதி தர்ப்பணம் யார் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. நீங்க யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு ஈமக்கிரியைகளை செய்த வாரிசுகள் கொடுக்கலாம். பெரும்பாலும் அவங்களுடைய மகன் முறையில இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த மகன் முறையில் இருக்கக்கூடியவங்க திதி தர்ப்பணத்தை கொடுக்கலாம். இங்க இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். எங்க அப்பாவுக்கு நான் தான் இறுதிச் சடங்குகளை செஞ்சேன், எங்க தாத்தாவுக்கு எங்க அப்பா இறுதி சடங்குகளை செஞ்சாரு, அப்போ நான் எங்க தாத்தாவுக்குன்னு திதி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா கொடுக்கலாம். ஆனா தாத்தாவுக்குன்னு தனியா நீங்க கொடுக்க கூடாது. உங்க அப்பாவுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் அவருடைய அப்பாவுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் உங்க அப்பாவுடைய தாத்தா, நீங்க மூன்று தலைமுறைகளுக்கு வந்து நீங்க கொடுப்பீங்க. ஒருவர் இந்த உலகை விட்டு சென்று விட்டால் அவருக்கு இறுதிச் சடங்குகளை யார் செஞ்சாங்களோ அவங்களுடைய வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் தன்னுடைய தகப்பனார் அல்லது தாயாருக்கு திதி கொடுக்க வேண்டும். அடுத்த ஜெனரேஷன் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது இறந்தவங்களுக்கு பேரன் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அவங்க கொடுக்க கூடாது. தாத்தாவுக்கு அப்பா கொடுத்துட்டு இருந்தாரு, அப்பானால கொடுக்க முடியல, அவர் வெளியூர்ல இருக்காரு, அதனால நான் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மா இருவரும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்க உங்க தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது. உங்க அப்பா கொடுக்கறாரு அப்படின்னா நீங்க அவர் கூட ஒரு சப்போர்ட்டிவா உட்காந்துக்கலாம். பிண்டம் வைத்து எள்ளும் தண்ணியும் ஊத்துறது இறந்தவருடைய நேரடி வாரிசு தான் செய்யணும். அடுத்து ஒரு சந்தேகம் எழும், சார் அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் பேசப்படுது. அதே நேரத்துல குலதெய்வம் முதற்கொண்டு மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா கோவில்களிலும் அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறுது, சிறப்பு வழிபாடு நடைபெறுது. நான் திதி தர்ப்பணம் கொடுப்பவராக இருந்தால் அதில் நான் கலந்து கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க, அமாவாசை அதுவும் ஆடி அமாவாசை அப்படின்னா முதல் முன்னுரிமை முன்னோர்களுக்கு தான். தெய்வத்தை நீங்க எந்த நாள்ல வேணாலும் வழிபடலாம், எந்த நேரத்துல வேணாலும் வழிபடலாம். தெய்வம் உங்களுக்கு எந்த நேரத்துல வேணாலும் அருள் செய்யும். ஆனால் பித்ருக்கள் ஒரே ஒரு திதியில மட்டும்தான் இந்த பூமிக்கு வருவாங்க, அது அமாவாசை. அப்போ அமாவாசை அப்படின்னாலே முதல்ல உங்களுடைய முன்னோர்களை நினைக்க வேண்டும், முன்னோர்களுக்கு வேண்டிய உணவை கொடுக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய முதல் கடமையா இருக்கணும். அதை முடிச்சுட்டு நீங்க கோயிலுக்கு போகலாம். அதாவது அமாவாசை என்று விடிந்தவுடன் உங்க முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்து இறந்தவருடைய உருவ படத்தை, அதாவது போட்டோவோ அல்லது அவர்களுக்கு அப்படின்னு வாங்கின புது துணிகளை வச்சு அதை அவங்களா பாவிச்சு நீங்க அந்த படையல் போட்டு அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு அந்த படையல்ல இருக்கிற சாதத்தை எடுத்து கொஞ்சம் காகத்துக்கு வச்சு காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்க உங்க குடும்பத்தோட சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க கோயிலுக்கு போகலாம். அடுத்த சந்தேகம், திதி தர்ப்பணம் ஆற்றங்கரையில தான் கொடுக்கணுமா? இப்போல்லாம் வீட்டில் கொடுத்து அதை அந்த இலைய பிண்டத்தை அப்படியே எடுத்துட்டு போய் கார்லேயோ பைக்லேயோ போய் நம்ம ஆற்றுல போட்டு கரைச்சிட்றாங்களே, இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்டால், திதியாகட்டும் தர்ப்பணமாகட்டும் முதல்ல அது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. திதி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய முன்னோர்கள் இறந்த மாதம் இறந்த திதி அன்னைக்கு கொடுக்கறது திதின்னு சொல்லுவோம். ஒரு உதாரணமா மாசி மாதம் தேய்பிறை பிரதமை திதியில உங்க முன்னோர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய மாசி மாத தேய்பிறை பிரதமை திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உங்க முன்னோர்களுக்கான திதி நாள். அன்னைக்கு நீங்க கொடுக்கக்கூடியது திதி. தர்ப்பணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும், அதாவது அவங்க இறந்த நாள் எதுவா இருந்தாலும் ஒவ்வொரு மாதம் அமாவாசை அன்னைக்கும் நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். திதி அன்னைக்கும் நீங்க பிண்டம் கொடுக்கிற அதே விஷயத்தை தான் பண்ண போறீங்க. தர்ப்பணத்தன்னைக்கும் நீங்க அதே தான் பண்ண போறீங்க. ஆனா திதிக்கும் தர்ப்பணத்துக்கும் உண்டான நாள் வேறுபாடு தான். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நீங்க பிண்டம் கொடுத்தாலோ இல்ல ஆடி புரட்டாசி தை அமாவாசை என்று நீங்கள் பிண்டம் கொடுக்கும் போதோ அதை நம்ம தர்ப்பணம்னு சொல்றோம். அப்போ திதியாகட்டும் தர்ப்பணமாகட்டும் இது ரெண்டையுமே நம்ம ஆற்றங்கரை ஓரத்தில் அல்லது குளக்கரை ஓரத்தில் கடலோரத்தில் இந்த மாதிரி நீர்நிலைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தின் கரையில தான் செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இந்த திதி தர்ப்பணத்தை இன்னொரு பேர் சொல்லி அழைப்பாங்க, அதாவது சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரார்த்தம் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரத்தையோடு செய்யறது. அதாவது நம்ம முன்னோர்களுக்குன்னு சொல்லி அந்த நாளை அர்ப்பணிச்சு அவங்களுக்காக நான் இவ்வளவு மெனக்கெட்டு செய்யறேன் அப்படிங்கிறத பொருள்படக்கூடிய அந்த ஒரு வார்த்தை தான் சிரார்த்தம் அப்படிங்கிறது. நம்ம முன்னோர்களுக்காக வருஷத்துல ஒரு நாளோ இல்லை இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை அன்னைக்கோ ஒரே ஒரு நாள் மட்டும் நம்மளால ஆற்றங்கரைக்கு போக முடியல அப்படின்னா அப்ப நம்ம அதை அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறது அதிலிருந்தே புரிஞ்சிருது. ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை, இப்ப தர்ப்பணம் கொடுக்கறவங்கனால நடக்க முடியல, கீழே விழுந்து காலில் கட்டு போட்டிருக்காங்க, இல்லை ஒரு படுத்த படுக்கையா இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஆற்றுல கரைக்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனா திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர் தன்னுடைய முன்னோர்களுக்கு மற்ற நிலைகள், அதாவது அவர் நல்லா இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில நீர்நிலைகளுடைய கரைகளில் திதி தர்ப்பணம் கொடுப்பதே சாலச் சிறந்தது. அடுத்த சந்தேகம், திதி தர்ப்பணம் கொடுக்கிறத தவிர ஆடி அமாவாசை நாள் என்ன செய்யலாம்? ஆடி அமாவாசையை பொறுத்தளவுக்கு ஜோதிடத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். ஆடி மாதம் சூரியன் கடகராசியில இருப்பாரு. கடகராசி சந்திரனுடைய வீடு. சந்திரன் ஆட்சி நிலையில, அதாவது சொந்த வீட்டுல அந்த சூரியனோடு கூடக்கூடிய அந்த நாள் ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்றோம். சந்திரனுடைய வீட்டில் ஒன்று சேரும் இந்த அமாவாசை நாள்ல நீங்க முன்னோர்களை வழிபட்ட பிறகு நிச்சயமாக காகத்திற்கு சாதம் வைக்கணும். அதுபோக முடியாதவங்களுக்கு அன்னதானம் செய்யலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம், பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் அதற்கு உணவு பாலிப்பது, அன்னம் பாலிப்பது மிக மிகச் சிறந்தது இந்த ஆடி அமாவாசை நாளில். முடிந்த அளவுக்கு ஒரு ஈ எறும்பை கூட வந்து அந்த நாளில் கொல்லாம இருந்தீங்க அப்படின்னா உங்க முன்னோர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அமாவாசை நாளில் என்னென்ன செய்யக்கூடாது? அமாவாசை நாளில் வீட்டில் கோலம் போடக்கூடாது. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய வழிபாட்டை முடிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை அறையில விளக்கு ஏற்றக்கூடாது. அவங்களுடைய வழிபாட்டை மதியத்தோட முடிச்சிட்டீங்க அப்படின்னா, அதாவது மாலை நேரத்தில் நீங்க வாசல்ல கோலமிட்டு வீட்டில் விளக்கு பொருத்திக்கலாம். அதையும் செய்யாம ஒரு நாளை முழுமையா உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த அமாவாசை திதி முடியிற வரைக்கும் உங்களுடைய வீட்டை சுற்றி வந்து உங்களுடைய வீட்டில் தங்கிவிட்டு செல்வார்கள். அது உங்களுக்கு புண்ணியத்தை தேடித்தரும். அடுத்து அசைவம் சமைக்காம இருக்கணும். வீட்டில் அசைவம் சமைக்காம இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும். சார், நான் பார்த்துருக்கேன் ஒரு சிலர் வீட்டில் இறந்தவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு அசைவம் படைப்பாங்க. அது முற்றிலும் தவறுங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த அமாவாசை நாளில் சின்ன ஒரு ஈ எறும்பு கூட கொல்லாம இருந்தீங்க அப்படின்னா அதுவே நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியம். அதனால ஒரு உயிரை கொன்னு சமைத்து சாப்பிடக்கூடிய விஷயத்த நீங்க கொடுத்தாலும் உங்களுடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால முடிந்த அளவிற்கு ஆடி அமாவாசை அன்று அசைவம் சாப்பிடுவதையும் அசைவம் எடுத்து வீட்டில் சமைப்பதையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான ஒரு சந்தேகம் வரும், சார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி அமாவாசை வியாழக்கிழமை வருது, காலையிலேயே யமகண்டம் வந்துடுது சார், அப்போ நம்ம ஏழரை எட்டு மணிக்கு மேலதான் திதி கொடுக்கணுமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. சுபகாரியங்களுக்கு தான் யமகண்டம், ராகு காலம் இதெல்லாம் பார்க்கணுங்க. நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனின் கடமை அவனது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது என்பதை புரிந்து கொண்டு உங்களால் முடிந்தால் பன்னிரண்டு அமாவாசைகளும் தர்ப்பணம் கொடுங்கள். முடியவில்லை என்றால் ஆடி மாதம், தை மாதம், புரட்டாசி மாதம் கொடுங்கள். அதுவும் ஒரு வருடத்தில் முடியவில்லை என்றால் உங்கள் முன்னோர்கள் இறந்த அந்த மாதத்தில் வரக்கூடிய இறந்த திதியிலாவது அவர்களுக்கு பிண்டம் படைத்து திதி கொடுங்கள். உங்களது வாழ்வும் உங்களது சந்ததிகளின் வாழ்வும் சிறப்பாக இருக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.